வணக்கம், ஆகாஷவாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் புனிதராஜ். தலைப்புச் செய்திகள். ஜம்மு காஷ்மீரில் நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவடைந்த திட்டப்பணிகளை துவக்கி வைத்ததோடு புதிய திட்டங்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று அடிக்கல் நாட்டினார். நாட்டின் இளைஞர்கள் உலக அளவில் வலுவான தடத்தை பதித்து சாதனைகளை படைத்திருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவை தேர்தலுக்கு தமிழகத்தில் இருந்து போட்டியிடும் ஆறு வேட்பாளர்களும் வேட்பு மனுக்களை இன்று தாக்கல் செய்தனர். டாஸ்மாக் நிறுவனத்தில் முறைகேடுகள் நடக்கும்போது கேள்வி எழுப்ப மத்திய அரசுக்கு உரிமை உள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். இந்தோனேஷிய ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் இரட்டையர் காலிறுதியில் ரான்கி ரெட்டி சிராக் ஷெட்டி இணை இன்று களமிறங்குகிறது. இனி விரிவான செய்திகள். ஜம்மு காஷ்மீரில் நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவடைந்த வளர்ச்சி திட்ட பணிகளை துவக்கி வைத்ததோடு புதிய திட்டங்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று அடிக்கல் நாட்டினார். மின்மயமாக்கப்பட்ட இருநூற்றி எழுபத்தி இரண்டு கிலோமீட்டர் நீளமுள்ள உதம்பூர் ஸ்ரீநகர் பாரமுலா ரயில் இணைப்பு திட்டத்தையும் அவர் தொடங்கி வைத்தார். கத்ரா ஸ்ரீநகர் இடையே இரண்டு வந்தே பாரத் சிறப்பு ரயில் சேவைகளையும் பிரதமர் தொடங்கி வைத்தார். ஜம்மு காஷ்மீரின் ரீசி மாவட்டத்தில் செனாப் ஆற்றின் குறுக்கே கட்டமைக்கப்பட்ட உலகின் மிக உயரமான ரயில் பாலத்தை திறந்து வைத்து அதனை பிரதமர் ஆய்வு செய்தார். இந்த பாலத்தை கட்டமைத்த பணியாளர்களுடன் பிரதமர் கலந்துரையாடினார். ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். நாட்டின் இளைஞர்கள் உலக அளவில் வலுவான தடத்தை பதித்து சாதனை படைத்திருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். மத்தியில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் பதினோரு ஆண்டுகால நிறைவையொட்டி பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் படைப்பாற்றல் திறன், தீர்க்கமான முடிவு, வலிமையின் சின்னமாக இளைஞர்கள் திகழ்கிறார்கள் என்று கூறியுள்ளார். கடந்த பதினோரு ஆண்டுகளாக ஒப்பற்ற சக்தியுடனும் வலுவுடனும் இளைஞர் சக்தி எழுச்சி பெற்றிருப்பதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். ஸ்டார்ட் அப், அறிவியல், விளையாட்டு, சமூக சேவை, கலாச்சாரம் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் கடந்த பதினோரு ஆண்டுகளாக நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஏராளமான சாதனைகளை இளையோர் புரிந்துள்ளதாக பிரதமர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். இளைஞர்களின் ஆளுமையை இலக்காக கொண்டு கொள்கை மாற்றங்களும் திட்டங்களும் தீட்டப்பட்டுள்ளதாக பிரதமர் கூறியுள்ளார். ஸ்டார்ட் அப், மின்னணு திறன் மேம்பாடு, புதிய தேசிய கல்விக் கொள்கை போன்றவற்றின் மூலம் இளைஞர்கள் ஆளுமை பெற ஆற்றல் மிகு திட்டங்களை நம் தேசம் செயலாற்றி இருப்பதாக அவர் எடுத்துரைத்தார். வளர்ச்சியடைந்த பாரதத்தை கட்டமைக்க நாட்டு இளைஞர்கள் வலுவான செயல் திட்டங்களோடு நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வார்கள் என்றும் பிரதமர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இளைஞர் நலன், அவர்களுக்கான வேலைவாய்ப்பு மற்றும் திறமைகளை ஊக்குவிப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய அரசு கடந்த பதினோரு ஆண்டுகளாக மேற்கொண்டு வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியிருக்கிறார்.
ரோஸ்கர் மேளா மூலம் பத்து லட்சத்திற்கும் அதிகமான இளைஞர்களுக்கு அரசு துறைகளில் வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டதை அவர் தமது சமூக வலைதள பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய கல்விக் கொள்கை, கேலோ இந்தியா திட்டம், மாதம் ஒரு யூனிகான் நிறுவனம் உள்ளிட்ட மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களையும் அவர் பட்டியலிட்டுள்ளார். தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டை உலக நாடுகளிடையே எடுத்துரைக்கும் பிஜேபி உறுப்பினர் திரு ரவிசங்கர் பிரசாத் தலைமையிலான அனைத்து கட்சி நாடாளுமன்ற பிரதிநிதி குழு இன்று ஜெர்மனி சென்றடைந்தது. ஜெர்மனி நாட்டிற்கான இந்திய தூதர் திரு அஜித் குப்தே ஒன்பது உறுப்பினர்கள் கொண்ட இப்பிரதிநிதி குழுவை தலைநகர் பெர்லினில் வரவேற்றார். தீவிரவாதத்திற்கு எதிரான பூஜ்ய சகிப்புத்தன்மை தொடர்பான இந்தியாவின் தீர்மானத்தை அந்நாட்டு பிரதிநிதிகளுடன் இக்குழுவினர் எடுத்துரைத்ததாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளனர். ரிசர்வ் வங்கி பிற வங்கிகளுக்கு வழங்கும் கடன்களுக்கான ரெப்போ வட்டி விகிதம் ஆறு சதவீதத்தில் இருந்து ஐந்து புள்ளி ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. மும்பையில் இன்று இதற்கான அறிவிப்பை வெளியிட்ட வங்கி ஆளுநர் திரு சஞ்சய் மல்ஹோத்ரா, இதன் மூலம் வங்கிகள் வழங்கும் கடன்களுக்கான வட்டி விகிதம் குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக சுட்டிக்காட்டினார். நாட்டின் பணவீக்க விகிதம் வரும் ஆண்டு மூன்று புள்ளி ஏழு சதவீதமாக இருக்கும் என்று கணித்துள்ள அவர், நடப்பாண்டு வறட்சி விகிதம் ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். எஸ்டிஎஃப் எனப்படும் வங்கிகளின் நிலையான வைப்புத்தொகை விகிதம் ஐந்து புள்ளி இரண்டு ஐந்து சதவீதமாக இருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழ்நாட்டில் வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள மாநிலங்களவை தேர்தலுக்கு தமிழகத்திலிருந்து போட்டியிடும் ஆறு வேட்பாளர்களும் இன்று வேட்புமனுக்களை தாக்கல் செய்தனர். திமுக வேட்பாளர்கள் P Wilson, S R Sivalingam, கவிஞர் சல்மா மற்றும் திமுக ஆதரவுடன் போட்டியிடும் மக்கள் நீதி மய்ய கட்சி தலைவர் கமலஹாசன் ஆகியோர் திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் முன்னிலையில் சட்டப்பேரவை கூடுதல் செயலாளர் திரு சுப்பிரமணியனிடம் வேட்புமனுக்களை சமர்ப்பித்தனர். அதேபோல் அஇஅதிமுக வேட்பாளர்கள் இன்பதுரையும் தனபாலும் கட்சி பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி முன்னிலையில் இன்று வேட்புமனுக்களை தாக்கல் செய்தனர். மதிமுக பொதுச்செயலர் திரு வைகோ, பாமகவின் திரு அன்புமணி ராமதாஸ் உட்பட ஆறு பேரின் பதவிக்காலம் அடுத்த மாதம் முடிவடைவதால் இந்த தேர்தல் நடைபெறுகிறது. வேட்புமனு தாக்கல் வரும் திங்கட்கிழமை முடிவடைகிறது. பத்தாம் தேதி அவை பரிசீலிக்கப்படுகின்றன. அவற்றை விலக்கிக் கொள்ள பனிரெண்டாம் தேதி கடைசி நாளாகும். தேவை ஏற்படின் வரும் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெறும். அதேபோல் அசாம் மாநிலத்தில் காலியாக உள்ள இரண்டு மாநிலங்களவை பதவி இடங்களுக்கும் வரும் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெறுகிறது. பக்ரீத் பண்டிகை நாளை கொண்டாடப்படுவதையொட்டி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் விடுத்துள்ள செய்தியில் தியாகத்தையும் பகிர்ந்துண்ணும் பண்பையும் பக்ரீத் திருநாள் பறைசாற்றுவதாக எடுத்துரைத்துள்ளார். அஇஅதிமுக பொதுச் செயலர் திரு எடப்பாடி கே பழனிசாமி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் நபிகள் நாயகத்தின் போதனைகளை மனதில் நிறுத்தி அமைதி நிலவி வளம் பெருக வாழ்த்தியுள்ளார். இதனிடையே கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் இளங்கடையில் பக்ரீத் பண்டிகை இன்று கொண்டாடப்பட்டது. இதையொட்டி நடைபெற்ற கூட்டுத் தொழுகையில் ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இஸ்லாமியர்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றான பக்ரீத் பண்டிகை நாடு முழுவதும் நாளை கொண்டாடப்பட இருக்கும் நிலையில் வளைகுடா நாடுகளில் இன்று பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்படுவதால் கேரளாவிலும் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் இன்று பக்ரீத் பண்டிகை கொண்டாட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. நாகர்கோவில் இளங்கடையில் அல் மஸ்ஜி துல் அஷ்ரப் பள்ளிவாசலில் பக்ரீத் சிறப்பு தொழுகை இன்று நடைபெற்றது. இதில் பெண்கள் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
மேட்டூர் அணை வரும் பனிரெண்டாம் தேதி திறக்கப்படும் நிலையில் எண்பது கோடி ரூபாய் மதிப்பில் தூர்வாரும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு கூறியிருக்கிறார். திருச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் மகளிர் விடியல் பயண பேருந்து சேவையை இன்று தொடங்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடைமடை பகுதி வரை தண்ணீர் செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
எல்லா பக்கமும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து அமைச்சர் பெருமக்களையும் அழைத்து அதிகாரிகளையும் அழைத்து பன்னெண்டாம் தேதி தண்ணி திறக்கிறதுனால கடமடை வரை செல்கிற அந்த பணியையும் அதற்கு தூர்வாருகிற பணியையும் ஆராய்ந்து விட்டு அதற்கு பிறகு நகரங்களில் எங்கெங்கெல்லாம் தூர்வார வேண்டும் என்பதை சொல்லி ஆகாய தாமரை அகற்ற வேண்டும் என்று சொல்லி அனைத்து உத்தரவும் தந்திருக்கிறார்கள். நகராட்சியை பொறுத்தளவு எங்கெங்கே எந்தெந்த இடம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கோ அந்த இடத்தெல்லாம் பணி துவங்கப்பட்டு விட்டது.
தமிழ்நாட்டில் இந்த ஆண்டு இறுதிக்குள் மூன்றாயிரத்து ஐநூறு திருக்கோவில்களில் குடமுழுக்கு நடத்தப்படும் என்று மாநில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இன்று மட்டும் இருபத்தி நான்கு கோவில்களில் குடமுழுக்கு நடைபெற்றுள்ளதாகவும் நாளை மறுநாள் எழுபத்தி நான்கு திருக்கோவில்களில் குடமுழுக்கு நடைபெறும் என்றும் கூறியுள்ளார். திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் தேரோடும் நான்கு மாட வீதிகளில் சிமெண்ட் சாலைகள் அமைக்கும் பணிகள் அடுத்த மாத இறுதிக்குள் முடிக்கப்படும் என்று மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு தெரிவித்துள்ளார். இப்பணிகளை இன்று நேரில் ஆய்வு செய்த அவர், விமான ஓடுதளத்திற்கு நிகராக இந்த சாலைகள் அமைக்கப்பட்டு வருவதாக கூறினார். தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் அமைப்பு பொதுக்கூட்டம் மதுரையில் நாளை மறுநாள் நடைபெறவுள்ளதாக அக்கட்சியின் மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். மதுரையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், டாஸ்மாக் நிறுவனத்தில் முறைகேடுகள் நடக்கும் போது அது குறித்து கேள்வி எழுப்ப மத்திய அரசுக்கு உரிமை உள்ளதாக கூறினார்.
மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் நாளை மறுதினம் எங்களுடைய நிர்வாகிகளை சந்திக்க இருக்கிறார்கள். அதற்காக நாளை இரவு அவர்கள் மதுரைக்கு விமானம் மூலம் வருகிறார்கள். பிறகு நாளை மறுநாள் கோயிலுக்கு போயிட்டு பிறகு எங்களுடைய மாநில நிர்வாகிகளை சந்திச்சு பேசுறாங்க. மதுரையில் எந்த நிகழ்ச்சி ஆரம்பிச்சாலும் வெற்றியோடு அமையும். டாஸ்மாக் வந்து அது ஒரு company. Nineteen fifty six act படி, மதுவிலக்கு கொள்கைப்படி இருபத்தஞ்சு நாலு எண்பத்தி மூணுல கம்பெனியா பதிவு பண்ணியிருக்காங்க. அதுல முறைகேடு நடக்கும்போது தலையிடுவதற்கு மத்திய அரசுக்கு உரிமை இருக்கிறது.
நாமக்கல் மாநகராட்சியில் மத்திய அரசின் நகர்ப்புற மேம்பாட்டு அமைச்சகத்தின் நமஸ்தே திட்டத்தின் கீழ் முதன்முறையாக தூய்மை பணியாளர்களுக்கான கணக்கெடுப்பு முகாம் நடத்தப்பட்டுள்ளதாக மாநகராட்சி துப்புரவு அலுவலர் திரு என் திருமூர்த்தி தெரிவித்துள்ளார்.
நாமக்கல் மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து முன்னூற்றி தொண்ணூற்றி ஒரு பேர் கணக்கெடுத்திருக்கோம். இதில் வந்து தெருவில் கழிவுகள் பொறுக்குபவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஏழு பேர் கணக்கெடுத்திருக்கோம். முதற்கட்டமாக கணக்கெடுப்பு முடிந்தவுடன் இவங்களுக்கு வந்து அடையாள அட்டை வழங்கப்படும். அடையாள அட்டை மூலம் அவர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள், திறன் மேம்பாட்டு பயிற்சி, கல்வி உதவித்தொகை, கழிவுகள் சேகரிக்கிறதுக்கு ஏதாவது வாகனங்கள் வாங்கணும்னாலும் அதுக்கான அஞ்சு லட்சம் வரைக்கும் கடன் உதவி வழங்கப்படும்.
முதுநிலை மருத்துவ படிப்பிற்கான நீட் நுழைவுத் தேர்வு வரும் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி நடத்த உச்சநீதிமன்றம் தேசிய தேர்வு வாரியத்திற்கு அனுமதி வழங்கியுள்ளது. திருச்சி அகில இந்திய வானொலி நிலையத்தின் பண்ணை இல்ல ஒலிபரப்பின் வைர விழா Thanjavur Eachangottai doctor M S Swaminathan வேளாண் கல்லூரி ஆராய்ச்சி நிலையத்தில் இன்று நடைபெற்றது. வேளாண் துறையில் நவீன தொழில்நுட்பங்கள் குறித்து விவசாய ஆர்வலர்கள் இதில் எடுத்துரைத்தனர். இந்தோனேஷிய ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் இரட்டையர் காலிறுதியில் ரான்கி ரெட்டி சிராக் ஷெட்டி இணை மலேசிய இணையை இன்று எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜம்மு காஷ்மீரில் நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவடைந்த திட்டப்பணிகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி துவக்கி வைத்ததோடு புதிய திட்டங்களுக்கு இன்று அடிக்கல் நாட்டினார். நாட்டின் இளைஞர்கள் உலக அளவில் வலுவான தடத்தை பதித்து சாதனைகளை படைத்திருப்பதாக பிரதமர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவை தேர்தலுக்கு தமிழகத்தில் இருந்து போட்டியிடும் ஆறு வேட்பாளர்களும் வேட்புமனுக்களை இன்று தாக்கல் செய்தனர். டாஸ்மாக் நிறுவனத்தில் முறைகேடுகள் நடக்கும்போது கேள்வி எழுப்ப மத்திய அரசுக்கு உரிமை உள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இந்தோனேஷிய ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் இரட்டையர் காலிறுதியில் ரான்கி ரெட்டி சிராக் ஷெட்டி இணை இன்று களமிறங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.